வந்தவாசியில் கலைஞர் முத்தமிழ் சங்கம் சார்பில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி காந்தி ரோடு திருமுருகன் கணிப்பொறி மைய அரங்கில் கலைஞர் முத்தமிழ்ச் சங்கம் சார்பில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா சங்க கௌரவத் தலைவர் அன்சாரி தலைமையில் நடைபெற்றது. கலைஞர் முத்தமிழ் சங்க தலைவர் வந்தை குமரன் அனைவரும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக எக்ஸ்னோரா தலைவர் மலர் சாதிக், கவிஞர் தமிழ்ராசா, ஆசிரியர்கள் கு. சதானந்தம், மா. ரகுபாரதி கலந்து கொண்டனர். இதையொட்டி நடைபெற்ற தந்தை பெரியார் குறித்து அரங்கிற்கு கௌரவத் தலைவர் எஸ். அன்சாரி தலைமை தாங்கினார். ஊடகவியலாளர் சி. வினோத்குமார் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் க. வாசு, முதுகலை ஆசிரியர் பூவிழி ஆகியோர் தந்தை பெரியார் குறித்து சிறப்புரையாற்றினர். அறிஞர் அண்ணா அரங்கத்திற்கு நகரமன்ற உறுப்பினர் கு. நாகூர் மீரான் தலைமை தாங்கினார். நூலகர் ஜா. தமீம், இளநிலை உதவியாளர் பொ. முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட த.மு.எ.க.ச கிளை தலைவர் கவிஞர் பூங்குயில் சிவக்குமார் பேசினார். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட அருவி அறக்கட்டளை நிறுவனர் ஏ. ஜே. ரூபன், கவிஞர் கேப்டன் மு. பிரபாகரன் வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக தென்னாங்கூர் பேராசிரியர் மா. ரஜினியின் மண்ணுயிர் கலைக்குழுவினர் இசைப்பாடல் பாடினர். இந்நிகழ்ச்சியில் முனைவர் கவிஞர் கௌரி வெங்கடேசன், பாடகர் ஜான் லாரன்ஸ், திருஞானசம்பந்தம் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் விருது சிறந்த செய்தியாளருக்கான விருது சி. வினோத்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணா விருதானது தென்னாங்கூர் கிராமிய இசைப்பாடகர் ரஜினி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நிறைவாக ஆசிரியை சாந்தி நன்றி கூறினார்.